புடிங்க புடிங்க, என் பொட்டி தூக்கி ஓடுறான், என் பொட்டி தூக்கி ஓடுறான், புடிங்க.
ஓடியா.
ஐயோ ஐயோ, ஏமா பார்த்து வரக்கூடாது? அடி ஒண்ணு பள்ளியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
ஓ thank God. இந்தா ஜாகிரதையா போங்க.
சார், அவளை புடிங்க சார். சார் அவளை விட்டுறாதீங்க சார். புடிங்க சார், புடிங்க, விட்டுறாதீங்க சார், புடிங்க. ஏமா நாங்க பாட்டுக்கு குவோ குவுன்னு குவிக்கின்னு வரோம், நீ பாட்டுக்கு ஓடிக்கினே இருக்கிறியா? போலீஸ்னா உனக்கு அவளை கிண்டலா போச்சாங்கிறேன்.
ரொம்ப thanks sir. இந்த ஓட்டம் ஓடுறியம்மா நீ, நட ஸ்டேஷனுக்கு நட.
நடமா ஸ்டேஷனுக்கு நடமா. முதல்ல உன் பேர் என்ன?
மைனா.
நைனா.
என்னங்க?
உங்க அப்பன் பேர் என்னங்கிறேன்.
பக்கரி.
என்ன பக்கரியா? குறுக்குப்பேட்டை பக்கரி மகளா நீ?
இல்லைங்க,
எல்லாம் எங்களுக்கு தெரியும். எத்தனை நாள் அந்த லைன்ல இருக்க?
இதான் சார் முதல் தடவை. பசி வயிறு கேட்கல, பணத்துக்காக தெரியாம பண்ணிட்டேன் சார். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
கெஞ்சிற மனசு கேட்கல, மன்னிச்சு விட்டுறோம். ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டா?
அப்படின்னா?
அதாம்மா அட்ஜஸ்ட்மெண்ட். அடச்சே, இப்ப என்னத்துக்குமா கூப்பிடுற? இப்ப என்ன நடந்து போச்சு?
நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைங்க.
அப்ப சரி, இது ஒத்து வராது, கேஸ் எழுதிட வேண்டியதா. இன்னும் என்ன நல்லா திருடி இருக்க சொல்லு.
சத்தியமா இதை மட்டும் தான் சார் நான் எடுத்தேன்.
இவன் இப்படியெல்லாம் கேட்டா எதுவும் சொல்ல மாட்டா. லாக்கப்ல தள்ளி எல்லாத்தையும் அவுத்து பாரு, என்னென்ன தேடி வச்சிருக்கான்னு தெரியும்.
போமா போமாங்கிறேன்.
வேண்டாம் சார், வேண்டாம் சார். சார் என்ன விட்டுருங்க சார்.
அட உள்ள போமாங்க.
சார் விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
என்னையா கேஸ்?
சூட் கேஸ்,
யோ, அந்த பொண்ணு என்னையா கேஸ்?
சூட் கேஸ திருடின கேஸ்.
சார் சார் சார், பசி கொடுமை தெரியாம செஞ்சுட்டேன். அதுக்காக இவங்க என்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க சார்.
யோ என்னையா
ஒண்ணும் இல்ல சார், சோதனை போட போறோம்னு சொன்னோம்.
இங்கயா சார் என்ன சோதனை போடுறதுக்கு? பொம்பளைய பொம்பளை போலீஸ் தான் சோதனை போடணும்னு சட்டமே இருக்கு.
சட்டம் பேசுறியா? யாருகிட்ட சட்டம் பேசுற? யோ, பைசல் ஆகாம இருக்கிற அந்த பழைய கேசெல்லாம் கொண்டாயா, எல்லாத்தையும் மேல போட்டு ஒரு வழி ஆக்கிடுவோம்.
சார் சார் சார், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. வேணா நான் பணம் கொடுக்குறேன்.
பணமா? அவங்க கிட்ட பேசிக்க.
சீக்கிரம் எடுமா. பர்சா பணத்தை நான் எடுத்துக்கிறேன் சார்.
Sorry madam, நீங்க
பத்திரிகை நிருபர் அன்னம்.
மேடம், நீங்க பத்திரிகை ரிப்போர்ட்டருங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
அது இல்ல, எப்பவும் மத்த குற்றவாளிங்க கிட்ட நடந்துக்கிற மாதிரி உங்ககிட்டயும் கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிட்டோம்.
ஓஹோ, எப்பவுமே இப்படிதான் நடந்துக்குவீங்களா? இங்க என்னென்ன நடந்ததுன்னு அடுத்த வாரம் சுட சுட என் பத்திரிகையில எழுத போறேன். அது மட்டும் இல்ல, உங்க மேலதிகாரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை எல்லாம் ஒரு வழி பண்ண போறேன்.
மேடம்
வரேன்
சார்.
டாடி. சக்சஸ்.
இன்னைக்கு நாடகம் முடிஞ்சுதா? ஏதாவது பரபரப்பான செய்தி உண்டா?
சூடான செய்தி தான் உண்டு, பரபரப்பான செய்தி மிஸ் ஆயிடுச்சு.
என்னம்மா மிஸ் ஆயிடுச்சு?
காவல் நிலையத்தில் பெண் பத்திரிகையாளர் கற்பழிப்பு.
வாட்?
ஐயோ, அதான் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னேனே, அப்படியே டேடி அலறீங்க.
அப்படியா?
அம்மா, பெட்டி பெட்டி.
ம்.
என் பர்ச காணண்டி.
என்னது பர்ச காணுமா? அக்கா, ஐயோ பர்ச காணுமா? பர்ச காணுமா? எங்கடி வச்ச?
இதுலதான்.
என்னம்மா பர்ச காணுமா?
ஆமாங்க.
வீட்ல இருந்து வரச்ச நிச்சயமா கொண்டு வந்தீங்களா?
இருந்துச்சுங்க.
இங்க வரதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது போனீங்களா?
நேரா இங்க தாங்க வரேன்.
ஓ, நல்லா தேடி பாருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, பர்ஸ் திருடுனது வேற யாரும் இல்ல, கூட்டத்துல நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்காள அவளே தான்.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
போன வாரம் தான் ஒரு திருட்டு கேஸ்ல புடிச்சு கொடுத்தேன்.
ஐ சி. அப்ப போலீஸ்க்கு போன் பண்ணுங்க. இந்தாமா, இங்க வாமா.
போங்க, உங்களை தான்.
அவங்களே இல்ல, உன்னதான்.
என்னையா?
ஆமா.
எதுக்கு?
அந்த பர்ஸை நீதானே திருடின?
What do you mean? நீங்க என்ன விளையாடுறீங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
உன்னை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும். சார் தான் எல்லாத்தையும் சொன்னார்.
சார் நீங்களா? நீங்க என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்க. அன்னைக்கு திருடியா நடிச்சேன்.
நீ இப்பதான் நடிக்கிற மாதிரி தெரியுது.
காட்,
மரியாதையா பர்ஸ் கொடு.
நான் சொல்லுங்க.
கொடு.
அங்க என்ன கலாட்டா?
வாங்க வினோத், இந்த பொண்ணு
கொஞ்சம் வாங்களே, வந்து சொல்லுங்களேன் இவர்கிட்ட.
உங்களை பத்தி தானே சொல்றேன். உள்ள போய் நல்லா தேடி பாருங்க. அந்த பர்ஸ தொலைச்ச அம்மா கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கோங்க.
சரி sir.
He is Chandru, great artist. She is Annam, press reporter. என் கூட காலேஜில் ஒண்ணா படிச்சவங்க. Excuse me.
I am sorry.
பரவாயில்ல சார், நீங்க தான் ஆர்டிஸ்ட் சந்துருன்னு எனக்கு தெரியல. நான் உங்க ரசிகை. உங்க பெயிண்டிங்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை என் பத்திரிகைக்கு பேட்டி காணணும்னு ஆசைப்படுறேன். எப்போன்னு சொன்னீங்கன்னா.
எப்ப வேணாலும் வரலாம். You are always welcome.
Thank you sir.
ம், ரெடிமா? நீ போய் ட்ரெஸ் பண்ணிக்குமா. இந்தாம்மா. என்ன கையில பிளாஸ்டர்? என்ன விஷயம் சொல்லு.
எங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. மரணத்தோட போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு மருந்து வாங்க கூட காசு இல்ல. தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், ஆனா யாரும் உதவல. கடைசியில என் ரத்தத்தை தானம் பண்ணிட்டு பணம் வாங்கினேன். அந்த பணத்தையும் நான் பஸ்ல வரும்போது பறி கொடுத்துட்டேன். என்ன செய்யறதுன்னு புரியாத நிலைமையில நான் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருந்தேன். அப்பதான் இவரை சந்திச்சேன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படியும் ஒரு வழி இருக்குன்னு சொன்னாரு. எதை பத்தியும் யோசிக்காம இங்க வந்துட்டேன். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன் சார்.
ஒரு நிமிஷம்.
பர்ஸு கீழே கந்தத சத்தியமா சொல்றேம்மா, பணம் வந்துன்னு தெரியாதும்மா. இந்தா வச்சுக்கோ. ஒன்றா எண்ணி பாரும்மா, கரெக்டாக இருக்கும், பைசா குறையாது.
ம்,
பணம் தான் நிறைய கொடுத்துருக்கீங்களே.
பரவாயில்ல, இதையும் வச்சுக்க.
நான் வரேன் சார்.
ஆ.
வரேன் சார்.
ம்.